Modi அரசாங்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்பெல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சையினுடைய ரிசல்ட் வருதோ அப்பெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் இருக்கும். இந்தியா முழுக்க பரீட்சை எழுதினாலும் அதிகமான பேர் தமிழ்நாட்டில் பாஸ் பண்ணவங்களா இருப்பாங்க. ஆனா மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுக்கு பிறகு படிப்படியாக தமிழ்நாட்டிலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை ஏன் குறைஞ்சது, எப்படி குறைஞ்சது, இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய சதி என்ன அப்படின்னு தமிழ்நாட்டை சார்ந்த எம்பி, முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் வெளிப்படையா பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாம அது குறித்து ஒரு டீட்டெயிலான ஒரு கட்டுரையும் வெளியிட்டிருக்கார். மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி ஏன் தமிழ்நாட்டில இருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்றது குறைஞ்சிருக்கு, அதே போல வடநாட்டுல எப்படி அதிகமாயிருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடைப்பட்ட கேப்ல எப்படி படிப்படியாக குறைஞ்சது, இதுக்கு பின்னாடி நடந்துட்டு கூடிய ரகசிய அஜெண்டா என்ன? எம்பி சசிகாந்த் செந்தில் பேசுனது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு சசிகாந்த் செந்திலுக்கு எதிராக பேசுறதுக்கு அண்ணாமலை களத்துல குதிச்சிருக்கார். தமிழ்நாட்டில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சைகள்ல மாணவர்கள் தேர்வாகாத காரணம் ஹிந்தி மொழியா அப்படிங்கிறது குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதம். ஐஏஎஸ் அதிகாரியா இருந்து இந்த மோடி ஆட்சியினுடைய அட்டுழியத்தை பார்த்து ஐஏஎஸ் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்த சசிகாந்த் செந்தில் நேரடியாகவே ஐபிஎஸ் பரீட்சையிலிருந்து வந்து பாஜக கட்சிக்கு தலைவரான அண்ணாமலையை பார்த்து பல கேள்விகளை கேட்டிருக்கார். சசிகாந்த் செந்தில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் இல்லாம அண்ணாமலை திருதிருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கார். ஆனா சசிகாந்த் செந்தில் பேசுனது பொய்ன்னு ஒரு பரப்புரையை செய்கிறார். உண்மையிலே சசிகாந்த் செந்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்னென்ன, எதுக்காக அண்ணாமலை இவ்வளவு பதட்டமாயி உடனே இதுக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். தமிழ்நாடு எம்பி சசிகாந்த் செந்தில் வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப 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 தெளிவாகவும் வெளிப்படையாகவும் முன் வச்சிருக்கார். அவர் வந்து காங்கிரசினுடைய எம்பி, திருவள்ளூர் மாவட்ட எம்பி. அவர் இதுக்கு முன்னாடி ஐஏஎஸ் பரீட்சையில பாஸ் பண்ணி ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக கலெக்டரா இருந்தவர். அவர் தன்னுடைய பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டார். இந்த மோடி அரசாங்கத்தின் கீழே ஐஏஎஸ் அதிகாரியா வேலை பார்க்கறது எவ்வளவு பெரிய துன்பம் அப்படின்னு அந்த பதவியே துச்சமா மதிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவர். இன்னைக்கு சாமானிய மக்களாகி நாம ஒரு சின்ன விஷயத்தை விட்டு கொடுக்கறதுக்கே யோசிக்கிறோம். ஆனா சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஐஏஎஸ் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு அரசியல் களத்துல வந்து நின்றுட்டு இருக்காரு. அதுவும் எந்த கட்சியோட சேர்ந்து நின்றுட்டு இருக்காரு அப்படின்னா காங்கிரஸ் கட்சியோட சேர்ந்து நின்றுட்டு இருக்காரு. இன்னைக்கு நிலவரப்படி பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இல்லை. இந்திய வரலாறுல காங்கிரஸ் கட்சி ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிட்டு இருக்காங்க இந்த காலகட்டத்துல. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகுதான் கொஞ்ச நஞ்ச எழுச்சிகள் காங்கிரசுக்கு வந்திருக்கு. குறிப்பாக ராகுலினுடைய இந்தியா முழுக்கான நடைப்பயணம் காங்கிரஸ் கட்சியை திரும்பவும் ஒன்றிணைக்கிற காலகட்டம் வந்திருக்கு. அப்போ இந்தியாவில் ஒரு கட்சி மிக மோசமாக நலிந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தன்னோட ஐஏஎஸ் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த கட்சியை நான் வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்த ஒரு நேர்மையான ஆள் தான் சசிகாந்த் செந்தில். இந்த சசிகாந்த் செந்தில் வெளிப்படையா என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சையில தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்களுடைய பாஸ் பர்சன்டேஜ் பாஸ் ஆகிறது ரொம்ப ரொம்ப குறையுது அப்படிங்கிறாங்க. எக்ஸாக்டா டேட்டாஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்தியாவிலிருந்து ஐஏஎஸ் பரீட்சையில பாஸ் பண்ணி போறவங்க எபவ் லெவன் பர்சன்டேஜா இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம். அதாவது இந்தியாவில் பாஸ் ஆகக்கூடிய மொத்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இது மாதிரி மிகப்பெரிய பதவிக்கு போகக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, இந்த பரீட்சை Union Public Service Exam Commission பரீட்சையில பாஸ் பண்ணக்கூடிய தமிழர்களுடைய எண்ணிக்கை ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது நாலு பர்சன்டேஜாக கீழே இறங்கி நிற்குது. பதினஞ்சுல இருந்து நாலா குறைஞ்சிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே பார்த்தீங்க அப்படின்னா இது பதினொன்னா குறையுது. பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏழு சதவீதம் ஆகுது. அதுக்கு பிறகு ஆறு சதவீதம் ஆகி ரெண்டாயிரத்தி இருபதுல அஞ்சு சதவீதம் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. குறிப்பாக கடந்த ரெண்டு ஆண்டுகளில் நான் முதல்வன் திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்ததுக்கு பிறகு ஒரு சின்ன முன்னேற்றம் தெரிகிறது அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து ஐஏஎஸ் பரீட்சையில பாஸ் பண்ணவங்களுடைய நம்பர்ஸ் பாருங்க, நூத்தி பத்தொன்பது பேர், அதுக்கப்புறம் நூத்தி பதினெட்டு பேர், அப்புறம் எண்பத்தாறு, அப்புறம் ஐம்பது பேர், நாற்பத்தி ரெண்டு பேர், முப்பத்தொன்பது பேர், அறுபது பேர், முப்பத்தாறு, இருபத்தேழு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தஞ்சு. அதாவது நூத்தி ஐம்பது ஒரு காலத்துல இருந்துச்சு. இந்தியாவில் ஐஏஎஸ் பாஸ் பண்ணாங்கன்னா அதுல மொத்தம் நூத்தி ஐம்பது பேர் தமிழ்நாட்டிலேருந்து போறவனா இருப்பான். அப்புறம் படிப்படியாக குறைஞ்சு அது நூறுக்கு கீழே வந்து ஐம்பதுக்கு கீழே வந்து இன்னைக்கு ஐம்பதுக்கு கீழே இருக்கு அப்படின்னா இதுக்கு என்ன காரணம்? அப்ப இந்த பின்னடைவுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தான் சசிகாந்த் செந்தில் வெளிப்படையாகவே சொல்றாரு. அவர் டீட்டெயிலாக அறிக்கை கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சிஎஸ்ஏடி அப்படிங்கக்கூடிய யூபிஎஸ்சி பரீட்சையில் இருக்கக்கூடிய அந்த ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இதுல கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள், அதாவது தகுதி அப்படிங்கிற பேர்ல சில மாற்றங்களை ஏற்படுத்தினாங்க இல்லையா, இந்த மாற்றம் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம காம்ப்ரிஹென்ஷன் டெஸ்ட் அப்படின்னு எழுத்து பரீட்சைகள் இருக்கு. இந்த எழுத்து பரீட்சைகளை ஹிந்தி, இங்கிலீஷ் இதுல ரெண்டுல மட்டும்தான் அவங்க நடத்துறாங்க. தமிழ்ல இப்ப நடத்துறதுல குறிப்பாக அந்த காம்ப்ரிஹென்ஷன் ஏரியாஸை இது ஒரு மிகப்பெரிய பலவீனத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த சிஎஸ்ஏடி முழுக்க முழுக்க சோசியல் சயின்ஸ் பாடத்திட்டத்துல இருந்து, அதாவது சமூக அரசியல் பிரிவிலிருந்து நீக்கப்பட்டு ஆப்டிடியூடு, அதாவது என்ஜினியரிங் போற மாதிரி எம்பிஏ போற மாதிரி ஆப்டிடியூடை நோக்கி நகர்த்துனாங்க. இதெல்லாமே ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த Union Public Service Commission exam அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா சமூக அறிவியல் அடிப்படையாக தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் ஐஏஎஸ் அதிகாரி பாஸ் பண்ணி வர்றான் அப்படின்னா அவனுக்கு வரலாறு, சமூகம், அது மட்டும் இல்லாமல் இந்த குடிமை சமூகத்தில் எப்படி தேர்தல் நடக்குது, என்ன நடக்குது, இந்த நம்மளாம் சிவிக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சிவிக்ஸ் மாதிரியான இந்த ஏரியா தான் அதிகமான போர்ஷன்ஸ் இருக்கும், நிறைய இருக்கும். அது இல்லாமல் ஆப்ஷனல் சப்ஜெக்ட் இருக்கும், அந்த ஆப்ஷனல் சப்ஜெக்ட் எடுத்து படிப்பாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸை கூட ஆப்ஷனலாக எடுத்து படிப்பாங்க, அந்த நிலைமையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் பெரும்பாலும் இந்தியாவில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சைக்கு போறவங்கள இந்த public administration, political science, sociology இது மாதிரி சோசியல் சயின்ஸ் பாடங்களை தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணி படித்து பாஸ் பண்ணி போவாங்க. அது ஒரு இன்றியமையாத பாடம். அது மட்டும் இல்லாமல் இந்த மெயின்ஸ் எக்ஸாம் மாதிரி ஜென்ரல் பேப்பர்ஸில் எல்லாருமே அதை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப க- கண்டிப்பாக தேவைப்பட்ட விஷயம். ஒரு ஐஏஎஸ் பாஸ் பண்ணி போகிறதுக்கு வந்து ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ பயாலஜியோ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஆனால் அவனுக்கு கொஞ்சம் நஞ்சம் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நஞ்சம் ஜாகிரஃபி தெரியணும், சிவிக்ஸ் தெரியணும், கான்ஸ்டியூஷன் தெரியணும், பொலிட்டிக்கல் அஃபேர்ஸ் தெரியணும், சோசியாலஜியை பற்றி தெரிஞ்சிருக்கணும், ஆந்த்ரோபாலஜி பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். இந்த ஏரியாலாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் மஸ்ட்டு. அப்போ இந்த ஏரியாவில் இருந்த பரீட்சையை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி ஆப்டியூடை நோக்கி நகர்த்திட்டாங்க, கணக்கை நோக்கி நகர்த்துறாங்க. இது மட்டும் இல்லாமல் இது ஐஐடிக்கு போகிற மாதிரி டெக்னிக்கல் ஓரியன்டாக மாத்துறாங்க. அப்படிங்கும்போது இது மிகப்பெரிய ஆபத்து. இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே நடைமுறைக்கு வந்துச்சு. பட் ஆனால் அதுல சில கேட்டகரிஸை தகுதிங்கிற அடிப்படையில் இவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மாத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் சசிகாந்த் செந்தில் வெளிப்படையாகவே சொல்றாரு. ஸோ அப்போ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, அந்த காம்ப்ரிஹென்சிவ் எக்ஸாம்ல தமிழ் ஆப்ஷனா இல்லை எழுதுறதுக்கு அப்படிங்கிறார். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி இங்கிலீஷ் தான் பெரும்பாலும் ஆப்ஷனா இருக்கு அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்றாரு. அப்ப இது எல்லாமே நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள், தெலுங்கு பேசக்கூடிய மாணவர்கள், மலையாளம் பேசக்கூடிய மாணவர்கள், கன்னடம் பேசக்கூடிய மாணவர்கள், வங்கமொழி பேசக்கூடிய மாணவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பின்னடைவை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் அவர் வெளிப்படையாகவே சொல்றாரு. இது ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் பேசினாரு, பிற்பாடு ஒரு அறிக்கையா கூட கொடுத்தாரு. இப்ப இதை பார்த்துட்டு பொங்கி எழுந்துதான் பாத்தீங்கன்னா அண்ணாமலை இல்ல இல்ல சசிகாந்த் செந்தில் பேசுறது பொய், நான் அப்படியெல்லாம் சொல்லல, ஹிந்தி படிக்காதனாலதான் யூபிஎஸ்சியில மாணவர்கள் குறைஞ்சிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு குதிக்கிறாரு. இந்த இடத்துல நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு விடயம் இருக்கு. நீங்க இந்த ஐஏஎஸ் பரீட்சைக்கு பாஸ் பண்ணி போறக்கூடிய இன்ஸ்டியூட் நடத்தக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சில பத்திரிகையில சன் டிவி மாதிரியான டிவிகளில் பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகளில் நடக்கக்கூடிய சரிவினுடைய முக்கியத்துவம் எங்க இருக்கு அப்படின்னா, ப்ரிலிமினரி எக்ஸாம்ல பசங்க பாஸ் பண்ணிடுறாங்க, மெயின்ஸ் எக்ஸாம்லையும் ஓரளவுக்கு பாஸ் பண்ணிடுறாங்க கஷ்டப்பட்டு, அதான் நம்பர்ஸ் வந்து வந்துருது. ஆனா இன்டர்வியூக்கு போகும்போது நம்ம மாணவர்கள் வந்து உட்கார வைக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு பதில் வருது. அதாவது ஒருத்தன் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம்ல ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி மெயின்ஸ் பாஸ் பண்ணி அவன் இன்டர்வியூக்கு போகணும். இன்டர்வியூல ஒரு மார்க், ஒரே ஒரு மார்க் அவனோட ஐஏஎஸ் பதவியே இல்லாமல் பண்ணிடும். அப்போ நீங்கள் ஒருத்தனுக்கு ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கு குறைக்கிறது ஏத்துறதுல எதையுமே நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அப்போ அந்த இடத்துல வந்து குறிப்பாக சில பார்ஷியல் ரோல் பிளே பண்ணப்படுதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது எப்படி மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவன் எல்லாம் குறைவா ஐஏஎஸ் பாஸ் பண்றான், வட இந்தியாவில் இருக்கவன்லாம் ஐஏஎஸ் அதிகமாக பாஸ் பண்றான்? இந்த கேள்வி நமக்கே வருது இல்லை. எங்க தமிழ்நாடு இந்தியாவிலேயே அதிகமாக படித்த மாநிலம். ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் ஜிஆர்இ இருக்கு, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஹையர் எஜுகேஷன்ல. அதாவது இந்தியாவிலேயே அதிகமாக பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்தியாவில தான், தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அதாவது இந்தியாவினுடைய மொத்த இளைஞர்களில் இருபத்தஞ்சு சதவீதம் பேர் படிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அதாவது இருபத்தஞ்சு சதவீத மாணவர்கள் உயர்கல்வி படிக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீத மாணவர்கள் உயர்வு கல்வி படிக்கிற அளவுக்கான கட்டமைப்பு வசதி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருந்து போகக்கூடிய மாணவர்கள் ஏன் இன்டர்வியூல ஃபெயில் ஆகிறாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அப்ப அந்த இன்டர்வியூ போர்டில் யார் யார் இருக்காங்க? ஒரு அஞ்சு பேர் உட்கார்ந்து யூபிஎஸ்சி போர்டில் வரக்கூடிய மாணவர்களை கேள்வி கேட்டு அவங்களுக்கு மார்க் போட போறாங்க. இந்த போர்டில் யார் இருக்காங்க, இந்த போர்டில் எத்தனை தமிழன் இருக்கான், எத்தனை சவுத் இந்தியன்ஸ் இருக்கான், அந்த போர்டில் எவ்வளவு பேர் ஆர்எஸ்எஸ் காரர் இருக்கான், இது மாதிரி பல கேள்வி வருது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூபிஎஸ்சி போர்டில் ஒரு அஞ்சு பேர் இன்டர்வியூல உட்கார்றாங்க அப்படின்னா தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மாணவர் ஒருத்தன் போறான்.
அவன்கிட்ட ஒரு ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. அவன் இங்கிலீஷில் பதில் சொல்கிறான்னு வச்சுங்களேன். அவனை ஹிந்தியில் கேட்டு அவன் ஹிந்தியில் பதில் சொன்ன உடனே, ஓஹோ நீங்களாம் தமிழ்நாட்டிலேருந்து வர்றீங்க, நீங்களாம் ஹிந்தி படிக்க மாட்டீங்க. ஸோ உடனே அவங்க மேலே ஒரு பார்ஷியாலிட்டியை காமிக்கிறது, இவனெல்லாம் வந்து விடக்கூடாது. இது மாதிரியான எண்ணங்கள் இந்த யூபிஎஸ்சி பரீட்சைக்குள்ள மாணவர்களை தேர்வு செய்கிறதுல இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து பரீட்சை அந்த கோச்சிங் சென்டர் நடத்தக்கூடியவங்களே வெளிப்படையாக பேசுகிறாங்க. ஏன்னா அது எப்படி மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஹிந்தி ஹிந்தி சமஸ்கிருதம்னு பேசக்கூடிய இந்த குழு வந்ததுக்கு பிறகு யூபிஎஸ்சியில் போகக்கூடிய தமிழ்நாட்டு மாணவர்கள் குறையுது. அப்போ நீங்கள் அந்த பேனல், அந்த யூபிஎஸ்சி பேனலில் நேர்முகம் தேர்வு நடத்தக்கூடிய பேனலில் எவ்வளோ பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க இருக்காங்க? கிடையாது. ஆள் தென்னிந்தியாவை சார்ந்தவங்க எவ்வளோ இருப்பாங்க? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியும் கன்சிடருமா வருது. அப்போது தமிழ்நாட்டை சார்ந்த ஆட்களாக இருந்தாலும் அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் ஆர்எஸ்எஸ்காரன் போய் பேனலில் உட்காந்தா அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு தமிழ் மாணவனை அவன் தேர்வு செய்ய மாட்டான், அவன் காலி பண்ணி விடுவான். அப்போ இது ஒரு வகையான மிக மோசமான செயல். மொழியின் அடிப்படையில் வச்சு, இனத்தின் அடிப்படையில் வச்சு, தென்னிந்தியா வட இந்தியாவின் அடிப்படையில் வச்சு தென்னிந்திய மாநிலங்களை இது வேற விதமாக ஒரு தமிழ்நாட்டை வந்து பின்னோக்கி தள்ளுற வேலையை இந்த மோடி அரசாங்கம் பார்க்குது அப்படிங்கிற கேள்வி வருது. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு நிதி தர மாட்டேங்கிறீங்க, தென்னிந்தியாவுக்கு நிதி தர மாட்டேங்கிறீங்க, தமிழ்நாடு தென்னிந்தியாவினுடைய எம்பிக்களை குறைக்க போறேன் அப்படின்னு சொல்றீங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை திணிக்கணும், சவுத் இந்தியன்ஸ் எல்லாம் மும்மொழி கொள்கையை படிக்கணும் அப்படின்னு சொல்லி வட இந்தியாவில் யாருமே மூணு மொழி கொள்கையை படிக்கல, எல்லாருமே ஹிந்தி மட்டும் தான் படிச்சுட்டு இருக்கான். குறிப்பாக ஹிந்தி பெல்ட்ல தொண்ணூறு சதவீதம் எல்லாருமே ஹிந்தி மட்டும் தான் படிச்சுட்டு இருக்கான், ஒரு மொழி படிச்சுட்டு இருக்கான். ஆனால் என்ன மூணு மொழி படிக்க சொல்லி நம்மளை வந்து மிரட்டுறது. அப்போ இது மாதிரி ஏற்கனவே தென்னிந்திய மாநிலங்கள், தமிழ்நாடு மாநிலங்கள் மாதிரியான மாநிலங்களை வந்து போட்டு நசுக்கிற வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. எங்களுக்கான நிதி, எங்களுக்கான பிரதிநிதித்துவம், எங்களுக்கான கலாச்சார பண்பாட்டு உரிமை. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் தென்னிந்தியாவில் அதிகமாக அகலாய்வே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு. அகலாய்வுத்துறையினுடைய முன்னாள் இயக்குனரே சொல்றாரு, வட இந்தியாவில் நிறைய சைட்ஸில் வந்து ஆய்வு பண்ணுறாங்க அவங்களுடைய வரலாறு குறித்து, ஆனால் தென்னிந்தியாவில் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சையில் நீங்கள் கை வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? இன்னைக்கு சசிகாந்த் செந்தில் பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பிகினிங், ஒரு ஐ ஓப்பனிங். நாம இதுல இருந்து பரீட்சையில இவங்க பண்ணக்கூடிய அயோக்கியத்தனங்கள் அதை சசிகாந்த் செந்தில் அம்பலப்படுத்தியிருக்கார். மொழிக் கொள்கையின் ஊடாக, இனப்பாகுபாடினூடாக இந்த இன்டர்வியூ எக்ஸாம்ல தமிழ் மாணவர்களோ இல்லை தென்னிந்திய மாணவர்களோ போகாததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பல கோச்சிங் சென்டர் நடத்தக்கூடியவங்க வந்து வெளிப்படையாக இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது தென்னிந்திய மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுதா, வடக்கு தெற்குங்கிற பிளவை மோடி அரசாங்கம் உருவாக்குதா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வருது. இன்னைக்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய சாதனை படைத்தவர்கள் தமிழர்கள். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய விண்வெளி கழகத்தில் இந்தியே தெரியாத எவ்வளவோ அறிஞர்கள், சயின்டிஸ்டுகள் இன்னைக்கு அந்த ஐஎஸ்ஆர்ஓல வந்து ராக்கெட் விட்டு மிகப்பெரிய சாதனையை புரிஞ்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சவங்க, தமிழ் மீடியத்தில் படிச்சவங்க, கடைசி வரைக்கும் ஹிந்தி தெரியல, இங்கிலீஷும் தமிழோட வாழ்ந்தவங்க இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாதனை பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவினுடைய ஐஎஸ்ஆர்ஓன்னு சொல்லக்கூடிய சேட்டலைட் டெக்னாலஜியினுடைய மூளையே தமிழ்நாடு தான். ஏன் ஹிந்தி படிக்காம தான் அந்த சாதனை செஞ்சுச்சு? அப்போ எங்கள் மாணவர்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் மட்டுமே தெரிஞ்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல பரீட்சையில் பாஸ் பண்ணி மக்களுக்கு சேவை செய்கிற அளவுக்கு தகுதி இல்லையா? அப்போ ஹிந்தி தெரியலனா ஒருத்தனுக்கு வந்து ஐஏஎஸ் ஆகிறதுக்கு தகுதி இல்லையா அப்படிங்கிற பல கேள்விகள் நமக்கு வருது. அப்போ இது மாதிரி அரசாங்கம் நடத்தக்கூடிய பொது தேர்வுகள், இந்த பொது தேர்வுகளில் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மாதிரியான மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் கூடிய அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சை தேர்வுகள் நியாயமாக நேர்மையாக நடத்தப்பட வேண்டும். அந்த பேனல்ல ஆர்எஸ்எஸ் காரங்களோ இனவாதிகளோ உட்கார்ந்துக்கிட்டு தென்னிந்தியர்களையோ தமிழர்களையோ புறக்கணிக்கிற வேலை நடந்தால் இந்தியாவினுடைய ஒருமைப்பாடுக்கு ஆபத்தானது. பன்முகத்தன்மை கொண்ட இந்த இந்தியா பத்திரமாக இருக்க வேண்டும் என்றால் இது மாதிரியான ஆட்கள் வந்து யூபிஎஸ்சிக்குள்ள இருக்கக்கூடாது. தமிழர்கள் தென்னிந்தியர்களுக்கு வந்து முக்கியத்துவங்கள் கொடுக்கப்படணும். அவங்களுடைய அறிவும் அவங்களுடைய ஆற்றலும் வந்து அங்கீகரிக்கப்படணும், பாதுகாக்கப்படணும். இல்லைன்னா இது இந்தியாவினுடைய ஃபெடரல் செட்டப்புக்கும் இந்தியாவினுடைய சாவரன்டின்னு சொல்லக்கூடிய இறையாண்மைக்கும் மிகப்பெரிய ஆபத்தான விஷயம் அது.